எமது நாட்டிற்கு வந்த ஒரு சில திருத்தந்தையர்களில் அவரும் ஒருவர். அவர் இலங்கைக்கு வந்து புனித யோசப் வாசுக்கு புனித பட்டம் கொடுத்தது மட்டுமல்லாமல் முதற் தடவையாக ஒரு திருத்தந்தை மன்னார் மறை மாவட்டத்துக்கு வந்து மடு திருப்பதியிலே வழிபாடு நடாத்தியது எமக்கெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இடம்பெற்றது. திருத்தந்தை அவர்கள் எமது நாட்டிலே இடம்பெற்ற இந்த குண்டு வீச்சுகளினால் இறந்த காயப்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரை பற்றியும் எத்தனையோ தடவை அனுதாபத்துடன் கதைத்திருக்கின்றார். இப்படியாக எமது மனங்களுக்கு மிகவும் கிட்டிய ஒரு திருத்தந்தை எங்களை விட்டு பிரிந்து விட்டார்.